Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா தமிழ் வந்துட்டு நம்ம மலருக்காக ராஜாங்கத்துக்கிட்ட பேசி மலரை படிக்க வைக்கிறதுக்காக சம்மதம் வாங்கிட்டாரு. உன்னோட படிப்பு செலவை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்படியே கொதிச்சு போய் நிக்குது. இவ வேலைக்காரி, இவ போய் படிக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அவ ஏதோ பண்ணிட்டு போறா, நமக்கு என்ன, அவ படிச்சு என்னத்தை கிழிக்க போறா, நம்ம போஸோட வாழ்க்கையை தாமா பார்க்கணும், இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, அதனால காவியா அவங்க குடும்பத்தை எப்படி நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரதுன்னு கொஞ்சம் பார்க்கணுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்குங்க. இங்க பார்த்தா சாவித்திரிக்கு ஒரே கொண்டாட்டம். மலரை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம எப்படியாவது ஆதரவு கொடுத்துட்டோம், மலரை படிச்சு எப்படியும் இந்த போஸ் கல்யாணம் நடக்க போறது கிடையாது, இந்த ஈஸ்வரிக்கு என்னென்ன எதிரா இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு முதல் நாள் நைட்டு எல்லாருமா சேர்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது எல்லாருமா வந்து உடனே ஒரு பக்கம் இந்த காவியா வந்து நம்ம போஸுக்கு போன் பண்ணவும் குடிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து போஸ் தெரிச்சு ஓடி போயிடுறான். இதை பார்த்துட்டு சேது சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி பொண்டாடி தசனா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து இதை வந்து தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தமிழ் சொல்றாங்க, நீங்களும் ஒரு காலத்துல பொண்டாட்டி தசனா தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து தமிழை முறிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா மறுநாள் வந்துட்டு கல்யாண வேலையெல்லாம் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுல எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காவியா வந்துட்டு இந்த போஸ் கூட ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கு. எங்கிட்ட பார்த்தா புடவை எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இப்படி எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுல புடவை எடுக்கிறதுக்கு வர்றாங்க. ஈஸ்வரி வந்துட்டு எனக்கு ஒரு லட்சத்துக்கு புடவை, ரெண்டு லட்சத்துக்கு புடவைன்னு எடுத்துக்கிட்டு இருக்கு. உடனே சாவித்திரி வருது. என்ன அத்தாச்சி உங்களுக்கு புடவை தானே வேணும், உங்களுக்கு ஏதோ ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு ஒரு புடவை எடுத்துக்கங்க, அது போதும், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சாவித்திரியை நக்கலா பேசிக்கிட்டு இருக்கு. ஓஹோ, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த நாத்தில கொடை பிடிப்பானா, நீங்க அந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய வந்து சாவித்திரியும் நக்கலா பேசிட்டு போயிருது. புடவை கிடவெல்லாம் எடுத்து முடிச்சுட்டாங்க. மறுநாள் ஆயிருது. அப்புறம் பார்த்தா கல்யாண வேலையெல்லாம் வீட்டுல தடபுடலா நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் காலையில வந்துட்டு பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. மலர் வந்துட்டு ஒரு மாதிரி சங்கட்டமாவே உட்கார்ந்துருக்காங்க. என்னக்கா ஏன் நீங்க கவலையா இருக்கீங்க? அதான் மாமா உங்களை படிக்க வைக்கிறதுக்காக சம்மதம் சொல்லிட்டார்ல, நீங்க நல்லா படிச்சு மத்தவங்க மூக்க உடைக்கணும்க்கா, நீங்க யாருன்றத காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வர்றாங்க. ஈஸ்வரி வந்துட்டு, அடியே வேலைக்காரி, என்ன படிக்க போறோன்ற திமிர்ல இருக்கியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க வீட்டு மருமக வந்துருவா, சும்மா கல்யாணத்துக்கு வந்து அங்க வந்துன்னு சொல்லிட்டு வீட்டு பக்கம் வந்த அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து மலர்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. நான் ஒன்னும் வரப்போறது கிடையாது, எனக்கு இதோட எனக்கு பிடிச்ச கிரகம் ஒழிஞ்சிச்சுன்னு நான் நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் மலரும் பேசுறாங்க. அப்புறம் பார்த்தா வீட்டுல எல்லாருமே வந்துட்டு கல்யாண வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயர் வந்துட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் மணமேடைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்துட்டு ஆஹ் மணமேடைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. போஸ் வந்துட்டு காவியாவை பார்த்து வழிகிறான், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கிட்ட பார்த்தா ஈஸ்வரி முகத்துல அம்புட்டு பல்லும் தெரியுது. அப்பத்தா வந்து பாத்தியா ஓசியில கிடைக்குதுன்னு மூஞ்சி புறம் பல்லாத்தான் இருக்கு, இவ எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் காசுக்கு அலைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா வந்து அப்புறம் பார்த்தா இந்த ஈ சாவித்திரி வந்து என்னடி இந்த கல்யாணம் நடந்துரும் போல, நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் முழிச்சுக்கிட்டு நிக்குதுங்க. இங்கிட்டு பார்த்தா தமிழ் வந்துட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும், கல்யாணம் ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் மாமா கொடுக்குற ஒரு கோடி ரூபாய் போஸ்க்கு சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு தமிழுக்கு ஒரு போன் வருது. தமிழோட காலேஜ் மேம் போன் பண்றாங்க. தமிழே நீ ஒரு நிமிஷம் இங்க வரியா அப்படின்னு கூப்பிடும் போது எதுக்கு மேம் அப்படின்னு கேக்குறாங்க. சீக்கிரமா வா அப்படின்னு சொல்றாங்க. தமிழும் வந்துட்டு சீக்கிரமா கிளம்பி அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த கிராமத்துல சிறுமலை கிராமத்துல இருந்து ஒரு சில பேரும் கூடவே வனத்துறையினரும் இருக்காங்க. மேம் இவங்களாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது நம்ம மெடிக்கல் கேம்புக்கு போனோம்ல, அங்க இருந்த மலைவாழ் மக்கள் தான் இவங்கெல்லாம், அவங்க இப்போ ஒரு வீடியோ ஆதாரத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மேம் சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும் தமிழ்ச்செல்வி நீ தானே மருந்து எடுத்த அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா மேடம் நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்தேன். வர வழியில என்னை யாரோ தலையில அடிச்சு என் கையில இருந்த மருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா போஸ் தான் என் மாமாவோட உசுரை காப்பாத்துறதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அது சம்பந்தமா தான் இவங்க ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் வந்துட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. அந்த வீடியோவுல பார்த்தா தமிழ் வந்துட்டு மருந்து எடுத்தது, அது போக போஸ் வந்து தமிழை தலையில அடிச்சு அந்த மருந்து எடுத்துட்டு போயிட்டு போனது, இப்படி எல்லாமே அதுல பதிவாயிருக்கு. உடனடியா ஆஹ் தமிழ் சொல்றாங்க, மேடம் இவங்களை இப்போ உடனடியா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு மாமா கிட்ட உந்த உண்மையை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த கல்யாணம் நிப்பாட்ட முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு கோடி ரூபாய் எங்க மாமா அந்த போஸுக்கு கொடுக்கறதா இருக்காரு, தடுத்து நிப்பாட்டணும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு அந்த கிராம மக்கள் ஒரு சில பேரையும் அது போக அந்த வனத்துறையினர் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு தமிழ் வந்து தன்னோட வீட்டுக்கு போறாங்க. இங்க பார்த்தா ஆஹ் தாலியெல்லாம் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக எல்லாருக்கிட்டையும் போய்கிட்டு இருக்கு. சாவித்திரி வந்துட்டு என்னடி கல்யாணம் நடக்க போகுது, ஏதாவது ஒண்ணு நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எங்கிட்டு ஈஸ்வரி, நான் சொன்ன மாதிரியே போஸுக்கு நான் ஒரு கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து செக்ல கையெழுத்து போட போகையில கரெக்டா வந்துட்டு தமிழ் வர்றாங்க. மாமா ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஈஸ்வரி வந்துட்டு அடியே என்னடி நீ எதுக்கடி வந்து நிறுத்த சொல்ற, நேரங்கிட்ட நேரத்துல வந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் நான் ஒண்ணும் உங்ககிட்ட பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உள்ள வர்றாங்க. கூடவே அந்த வனத்துறையினர் அது போக அந்த கிராம மக்கள்லாம் வரவும், வாங்க நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு ராஜாங்க கேட்கவும், ஐயா நாங்க சிறுமலை கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு வந்திருக்கு. உங்களை காப்பாத்துனது உங்க தம்பி பையன் போஸ், அது போக உங்க பையன் போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. திடீர்னு அந்த வனத்துறையில இருந்து அதிகாரிகள்லாம் வந்து எங்க கிட்ட நீங்க உங்களை பத்தி விசாரிச்சாங்க, நாங்களும் சொன்னோம், நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க, கூடவே எங்களை கூட்டிட்டும் வந்துட்டாங்க. அவங்க சொல்றாங்க உங்க மருமக தான் அவங்க உசுரை காப்பாத்தினதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டுட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே வனத்துறையினரும் சொல்றாங்க, ஆமா சார், நாங்க விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக உள்ள சிசிடிவி கேமராவை ஃபிட் பண்ணியிருந்தோம். அதுல பார்த்தா ஒரு ஆளு இப்போ அந்த பொண்ணை தலையில அடிச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அது போக இந்த பொண்ணு வந்துட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்தது இந்த பொண்ணுதான். ரொம்ப சிறப்பான முறையில அந்த வண்டெல்லாம் கொண்டுட்டு ரொம்ப அருமையா மருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவரு அந்த பொண்ணை தாக்கியிருக்காரு, இந்த வீடியோவை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையினர் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட வீடியோவை காட்டுறாங்க. இத பார்த்துட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே வந்துட்டு போஸ் வந்துட்டு அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறான். என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு காவியா கோவமா பாக்குறாங்க. அது வந்து காவியா அப்படின்னு சொல்லிட்டு நிக்கும் போது காவியா வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது, நீ இப்படி பெரிய விஷயத்துல பொய்ய சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா அங்க இருந்து போயிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து ஆமாமா கொஞ்சம் பொறுமா, என்ன எதுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பொரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அந்த காவியா காலில் விழுகாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்கு. என்கிட்ட யாரும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா அங்கிருந்து போயிடுறாங்க. போஸ போட்டு ராஜவங்க அடிச்சிடுறாரு. வனத்துறையினர் வந்து சார் நாங்க இவரை விசாரிக்கணும், அதனால இவரை நாங்க கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையினர் வந்து போஸை கூட்டிட்டு போறதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தா சேது வந்துட்டு தமிழை கையெடுத்து கும்பிடுறாரு, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. ராஜாங்கம் வந்துட்டு என்ன மன்னிச்சிருமா, நீதான் என் உசுரை காப்பாத்திருக்க, முறைப்படி இந்த ஒரு கோடி ரூபாய் உன்னதான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு அந்த ஒரு கோடி ரூபாயை கொடுக்குறாரு. மாமா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மாமா, நான் உங்களோட பணம் தேவையில்லாம யாருக்கும் போயிடக்கூடாது, தகுதி இல்லாத ஆளுக்கு உங்களோட பணம் போய் சேர்ந்துடக்கூடாது மாமா, அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் போராடினேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. அங்க வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, நீங்க இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து வந்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போறாங்க.
இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.